ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி அறுபத்தி மூணு ரூபாய். ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம். ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி பதினஞ்சு. ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஒரு கிராமுக்கு எழுபத்தி ஏழு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஒரு சவரனுக்கு அறுநூற்றி பதினாறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி எட்நூற்றி எண்பது. ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது. ஒரு சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க.